ஒரு மாசத்துக்கு எத்தனை தோசை அம்மாக்கெல்லாம் சுடுவீங்க? கணக்கு வழக்கு இல்லாம போகும், யாருக்கு தெரியும் அப்படின்னு. அவங்களோட வேலை அது, கடமை. ஆனா ஆண்கள் ஹோட்டல்ல நின்று தோசை சுட்டாங்கன்னா அவர் மாஸ்டர். இவ்வளவுதான். இந்த 1000 ரூபான்றதை நீங்க இப்படிதான் பார்க்கணும்.
லிவிங் டுகெதரை பற்றி பேசுகிற இதெல்லாம் வந்து குடும்பத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கு. குடும்பம் அப்படிங்கிறதுக்கு வந்து இல்லறவியலில் வந்து 10 குறள்லேயே அதை வச்சுட்டு இருப்பார். அன்பும் மரணம் உடைத்தாயின் இல் வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படின்ட்டு. ஆண்கள் செய்கிறதுக்கு தான் சம்பளம் உண்டு, பெண்கள் செய்கிற வேலைக்கு சம்பளம் கிடையாது. அவன் சம்பளத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்தா தான் அரிசி பருப்பு அதெல்லாம் வச்சு சமைச்சு பிள்ளைங்களுக்கு போட முடியும். அவன் வாங்கிக்கிட்டு அவன் போயிட்டான்னா எங்கள் குடும்பம் அவ்வளோதான். அதெல்லாம் ஒரு விஷயங்கள் வந்து தெரிஞ்சு தெளிவாக பேசணும். சும்மா தான் தான் பெரிய அறிவாளி பெரிய பிடிங்கின்ட்டு இந்த பெரியாருக்கும் குடும்பத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. பெரியார் என்ன குடும்ப வாழ்க்கையை ஒழுங்காக வாழ்ந்தான்? அவனே விலை மாத வீட்டுக்கு போயிட்டு இருந்தான். அப்புறம் அவனை தலைவனாக வச்சிருக்க நீ எல்லாம் என் குடும்பத்தை பற்றி பேசுகிற? உங்களெல்லாம் தமிழ் சமூகத்துக்குள்ளே தெலுங்கனை விட்டது தப்பு, புரிஞ்சிச்சா? அதனால தான் இன்றைக்கும் தமிழன் இப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்கான். உங்களெல்லாம் அடித்து அன்னைக்கே வெளில விரட்டி இருந்தால் இன்றைக்கி இந்த பிரச்சனைக்கு வேலையே கிடையாது.